السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه وعلى شيخي وسندي وسيدي ومرشدي شهودي شاه فيزي دام الله فيزانه أفاض الله فيزانه إلى يوم القيامة أطال الله عمره أطال الله ظله إلى يوم القيامة. அல்லாஹ்வின் மாபெரும் கருணை, அல்லாஹ் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து, அதிலேயும் குறிப்பாக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே ஒருவராக நம்மையும் தேர்வு செய்து, புனிதமான நாளும் ஒரு கிதாப் என்ற அடிப்படையிலே ஒரு கிதாபை பார்ப்பதற்கு அருள் புரிந்தான் அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற இந்த கிதாபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் பலனளிக்கக்கூடியதாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாளும் ஒரு கிதாப் என்ற அடிப்படையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற கிதாபினுடைய பெயர் மின்ஹாஜுல் முஸ்லிம். ஒரு முஸ்லிம் ஒவ்வொருவர்களும், முஸ்லிமான ஒவ்வொருவர்களும் கட்டாயம் படிக்க வேண்டிய புத்தகம். மின்ஹாஜ் என்றால், மின்ஹஜ் என்றால் அத்தரீகுல் வாலிஹ் என்று அரபு அகராதியிலே எழுதுகிறார்கள். அத்தரீகுல் வாலிஹ் என்றால் தெளிவான பாதை. ஒரு முஸ்லிம் இலக்கை அடைய வேண்டும். சொர்க்கம்தான் அவனுடைய இலக்கு, அல்லாஹ் தான் அவனுடைய இலக்கு. அந்த இலக்கை அடைய வேண்டும் என்றால் அவன் தவறான வழியில் சென்றால், தவறான பாதையில் சென்றால் இலக்கை எவ்வளவு நாட்கள் சென்றாலும் அடைய முடியாது. ஒருத்தவன் தவறான பாதையில 1000 வருஷம் போனாலும் செல்ல வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியாது. இப்ப சரியான பாதையில போனாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல போய் அடைஞ்சிடலாம். அப்போ ஒரு முஸ்லிம் தன்னுடைய இலக்கான சுவர்ணத்தை அல்லாஹுவை அடைய வேண்டும் என்றால் சரியான தெளிவான நேரான பாதையில் செல்ல வேண்டும். அந்த பாதையை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய கிதாபு தான் மின்ஹாஜுல் முஸ்லிம் என்கிற இந்த கிதாப். இந்த கிதாபை அபூபக்கர் என்கிற இமாம் அல் ஜசாயிர் அவர்கள் இந்த கிதாபை எழுதியிருக்கிறார்கள். இவர்கள் நம்முடைய சமகாலத்திலே வாழ்ந்த இமாம். இவர்கள் 2018 தான் வஃபாத்தாராங்க. மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. 1921 பிறந்து 2018 கிட்டத்தட்ட 97 வருடங்கள் இந்த பூமியிலே அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். 100 வயசுக்கு நெருக்கமாக வாழ்ந்திருக்கிறாங்க. 2018 ஒரு 5 வருடம் 6 வருடத்திற்கு முன்பாக தான் மரணித்திருக்கிறார்கள். மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க எழுதின பல கிதாபுகள்ல மிக முக்கியமான கிதாபு தான் இந்த மின்ஹாஜுல் முஸ்லிம் என்கிற இந்த கிதாப். இந்த கிதாபுல 5 பெரும் தலைப்புகள் உள்ளது. 5 பெரும் தலைப்பு. அல் பாபுல் அவ்வல் ஃபில் அகீதா, முதல் பெரிய தலைப்பு அகீதா சம்பந்தமா, அதுல பெரிய பல உட்தலைப்புகள். ரெண்டாவது பாபு அல் பாபு சானி ஃபில் ஆதாப், ஒழுக்கங்கள் விஷயத்துல ரெண்டாவது தலைப்பு, பெரிய தலைப்பு, அதுக்குள்ள நிறைய உட்தலைப்புகள். மூணாவது அல் பாபு சாலிஸ் ஃபில் அஹ்லாக், மூன்றாவது பெரும் தலைப்பு குணநலன்கள் விஷயத்துல. அல் பாபு ராபி ஃபில் இபாதாத், நான்காவது பெரிய தலைப்பு வணக்க வழிபாடுகள் விஷயத்துல. அல் பாபுல் ஹாமிஸ், ஐந்தாவது பெரும் தலைப்பு ஃபில் முஆமலாத், கொடுக்கல் வாங்கல்ல. இந்த எல்லா பெரிய தலைப்புக்கு கீழேயும் நிறைய உட்தலைப்புகள். ஒவ்வொரு உட்தலைப்புக்கு கீழேயும் ஆயத்து ஹதீஸை கொண்டு வந்து அந்த தலைப்பை தெளிவான முறையில விளக்கி இருப்பாங்க.
அகீதாவுல என்னென்ன கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா, அல் ஈமானு பில்லா, அல் ஈமானு பிர் ருபூபியத், அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்றது குர்ஆன் ஆயத் ஹதீஸ் அடிப்படையில. அல் ஈமானு பிர் ருபூபியத், அல்லாஹ்வினுடைய ருபூபியத்தை எப்படி ஈமான் கொள்றது. அல் ஈமானு பி சிஃபாத்தில்லா, அல்லாஹ்வினுடைய சிஃபாத்துகளை எப்படி ஈமான் கொள்றது. அல் ஈமானு அதாபுல் கபர், அதாபுல் கபரை எப்படி ஈமான் கொள்றது. வசீலாவை எப்படி ஈமான் கொள்றது. ரிசாலத்தை, ஏன்னா வசீலாவை பல பேர் ஏற்க மறுக்கிறாங்க. வசீலா அவுலியாக்கள் நம்பிமார்களினுடைய பொருட்டால் அல்லாஹ் எனக்கு இந்த உதவி செய் அப்படின்னு கேட்க கூடாதுன்றாங்க. அதை எப்படி ஈமான் கொள்றது, அதுக்கு என்ன தலீலு, குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஆதாரம். அல் ஈமானு பி ரிசாலத்தி முஹம்மத், பெருமானாரனுடைய ரிசாலத்தை கொண்டு எப்படி ஈமான் கொள்வதுன்னு இப்படி பல தலைப்புகள் நான் 5-6 சொல்லியிருக்கேன். நிறைய தலைப்புகள் இருக்குது. ரெண்டாவது பெருந்தலைப்பு என்ன சொன்னோம், ஃபில் ஆதாப், ஒழுக்கங்கள். ஒழுக்கங்கள்னு எடுத்துக்கிட்ட உடனே அவங்க எடுத்த உடனே எப்பயுமே எல்லா அமலுக்கும் அடிப்படை நீயத்து தானே, எல்லா அமலுக்கும் அடிப்படை நீயத்து தானே. அல் அதபும் ஃபில் நீயத், நீயத்திலே பேண வேண்டிய ஒழுக்கங்கள் அப்படின்னு பெரிய முதல் தலைப்பு. அதுக்கப்புறம் அல் அதபு மஅல்லா, அல்லாஹ்வோட ஒழுக்கத்தை எப்படி பேணுவது. ஏன்னா அல்லாஹ் நம்ம கூட எல்லா நேரங்களிலும் இருக்கிறான், 24 மணி நேரமும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அந்த அல்லாஹ் நம்மோடு இருக்கும் இந்த நேரங்களில் நாம் எந்தெந்த ஒழுக்கங்களை பேண வேண்டும். அல் அதபு மஅ கலாம் இல்லா, அல்லாஹ்வினுடைய கலாமோடு குர்ஆன் ஷரீஃபோடு எப்படி ஒழுக்கத்தை பேண வேண்டும். அல் அதபு மஅ ரசூலில்லா, ரசூலுல்லாவோடு எப்படி ஒழுக்கத்தை பேண வேண்டும். அல் அதபு மஅல் ஹல்க், படைப்போடு எப்படி ஒழுக்கம். அல் அதபு மஅல் வாலிதை, பெற்றோர்களோடு எப்படி ஒழுக்கத்தை பேண வேண்டும். அல் அதபு மஅல் அவுலாத், பிள்ளைகளிடத்திலே எப்படி ஒழுக்கத்தை பேண வேண்டும். அல் அதபு மஅ ஜௌஜா, மனைவியோடு எப்படி ஒழுக்கத்தை பேண வேண்டும். அல் அதபு மஅல் ஹைவான், விலங்கினங்களோடு ஒழுக்கத்தை எப்படி பேண வேண்டும். ஆதாபுல் ஜுலூசி வல் மஜ்லிஸ், அமரக்கூடிய சபையினுடைய ஒழுக்கத்தை எப்படி பேண வேண்டும். ஆதாபுல் அக்ல் வ ஷுர்பு வ சஃபர், பயணம், சாப்பிடுவது, குடிப்பதனுடைய ஒழுக்கத்தை எப்படி பேண வேண்டும். இது எல்லாத்தையும் குர்ஆன் ஹதீஸ் வெளிச்சத்துல, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில கொண்டு வந்திருப்பாங்க. மூணாவது பெருந்தலைப்பு என்ன சொன்னோம், அல் பாபு சாலிஸ் ஃபில் அஹ்லா, குணநலன்கள் விஷயத்துல மூன்றாவது பெரும் தலைப்பு. முதல் இதுல ஹுஸ்னுல் குலுக் வ பயான், நல்ல குணம்னா என்ன, அதனுடைய விளக்கங்கள், அந்த நல்ல குணங்கள் என்னென்னன்றதை ஒவ்வொன்றையும் கொண்டு வந்து அதற்கு கீழே அதனுடைய சிறப்புகளை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில கொண்டு வந்திருப்பாங்க. அல் ஈசார், தனக்கு தேவை இருக்க பிறருக்கு உதவி செய்வதனுடைய சிறப்பு என்ன. ஹல்குர் ரஹ்மா, இறக்கப்படக்கூடிய குணம். ஹல்குல் ஹயா, வெட்கப்படக்கூடிய குணம். ஹல்குல் இஹ்சான், பிறருக்கு உபகாரம் செய்யக்கூடிய குணம். ஹல்கு தவாது, பணிவாக இருக்கக்கூடியது. தம்முல் கிபர், பெருமையை விட்டும் நீங்கி இருப்பது. ஜும்லத்துல் அஹ்லாக், இந்த மாதிரி நல்ல குணங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு தீய குணங்கள் என்னென்னன்றதையும் பட்டியலிடுவாங்க. குல்மை பத்தி, அநீதியை பத்தி, அநியாயத்தினுடைய வகைகள். நமக்கு அநியாயம் தெரியும், அநியாயத்தினுடைய வகைகள் என்னன்னு தெரியுமா? தெரியாது. அதை பத்தி தெளிவா சொல்லியிருப்பாங்க. அடுத்து அல் ஹசத், அல் கிஷ், பொறாமப்படுறது, ஏமாத்துறது, பிறர் பார்க்க அமல் செய்யறது, தன்னை பார்த்து தானே வியப்பது, மோசடி செய்யறது, சோம்பேறித்தனம் படுறது, இதெல்லாம் கெட்ட குணங்கள். இதெல்லாம் சொல்லி இது எவ்வளவு பெரிய பாவம்ன்றதை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில கொண்டு வந்திருப்பாங்க. நான்காவது பெரிய தலைப்பா இபாதத், வணக்க வழிபாடுகள். வணக்க வழிபாடுகள்னா நம்ம வந்து தொழுகை, நோன்பு, சக்காத்து, ஹஜ் தான் நமக்கு தெரியும். ஆனா இவங்க எக்ஸ்ட்ரா எல்லா கிதாப் ஃபிக்ஹ் கிதாபுலையுமே சுத்தம்னு ஒரு தலைப்பு இருக்கும். சுத்தம்னு சொன்ன உடனே உடலை எப்படி சுத்தம் செய்யணும், அதுல ஏற்படக்கூடிய அசுத்தங்கள் என்ன, அது எத்தனை வகை, ஹுக்குமியா ஹகீகியானா பிரிப்பாங்க. ஆனா இவங்க உடல் அசுத்தத்திற்கு முன்பாக அத்தஹாரத்துல் பாத்தினா, உள்ளம் ரீதியான உள்ரங்கமான சுத்தம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொண்டு வந்து அவனுடைய உள்ளத்தை எப்படி சுத்தப்படுத்த வேண்டும், உள்ளத்திலே ஏற்படக்கூடிய அசுத்தங்கள் என்ன, அதை எப்படி நீக்கணும்ன்றத குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போவாங்க. அத்தஹாரத்துல் லாஹிரா, வெளிரங்கமான சுத்தம், உடல் சுத்தம், அதை எப்படி செய்யணும், எப்படி பீஷா பாத்ரூம், ஆதாபு கதாயில் ஹாஜா, மலஞ்சலம் கழிக்க போகும்போது சில பேண வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன, ஒதுவை பத்தி, குளிப்பு கடமையாகிறத பத்தி, தயமத்தை பத்தி, தொழுகையினுடைய உள்பரது வெளிப்பரது, தொழுகையினுடைய சுன்னத்து மக்ரூஹு, தொழுகையை முறிக்கிறது தொழுகையை முறிக்காதது எல்லாத்தையுமே, அதே மாதிரி ஜமாத்துடைய தொழுகை, ஜும்மாவுடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு எல்லாத்த பத்தியுமே குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில கொண்டு வந்திருப்பாங்க. இதுல இந்த தொழுகையினுடைய விஷயத்துல உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். தொழுகையினுடைய சட்டம் நமக்கு தெரியும். ஒருத்தவன் ரெண்டாவது ரக்காயத்துல போய் ருக்கூல, ஏதோ ஒரு ரக்காயத்துல ருக்கூல இமாமை பெற்றுக்கொண்டான் என்றால் அந்த ரக்காயத்தே அவனுக்கு கிடைச்ச மாதிரி. இதே இமாம் ருக்கூல இருந்து எந்திரிச்சிட்டாங்க, சமியல்லாஹு அலைஹி ஹமீதான்ட்டாங்க, இல்ல சஜிதாக்கு போயிட்டாங்கன்னா அவன் போய் ஜாயின் ஆயிக்கணும். சரி இமாம் எந்திரிச்சு நிக்கணும், நம்ம ஜாயிண்ட் ஆகிக்கலாம்னு இருக்கக்கூடாது. சஜிதால இருந்தாலும் போய் ஜாயிண்ட் ஆயிடணும். சமியல்லாஹு அலைஹி ஹமீதான்னு சொல்லும் போது இருந்தாலும் ஜாயிண்ட் ஆயிடணும், அத்தையாத்துல இருந்தாலும் ஜாயிண்ட் ஆயிடணும். ஆனா அது ஒரு ரக்காத்தா கணக்கு வைக்கப்படாது. ருக்கூல இமாமை பெற்றுக்கொண்டால்தான் அதை அந்த ரக்காயத்தை பெற்றுக்கொண்ட மாதிரின்ற சட்டம் தெரியும். இதற்கு ஆயத்தோ ஹதீஸோ நமக்கு ஆதாரம் தெரியுமா? அவங்க இந்த கிதாபுல ஆதாரம் கொண்டு வராங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அபூதாவுதுல வருது, இதா ஜஅதும் இல ஸலாத்தி வ நஹ்னு சுஜூதுன் ஃபஸ்ஜுது, நாங்கள் சஜிதாவில் இருக்கும்போது தொழுகையின் பக்கம் நீங்கள் வந்தால் சஜிதா செய்யுங்கள், ஆனால் அதை ஒரு கணக்காக வைத்துக் கொள்ளாதீர்கள். சஜிதால இருக்கும்போது வந்தீங்கன்னா நீங்க பொறுத்திருந்து நான் எந்திரிச்ச உடனே ஜாயிண்ட் ஆகுங்கன்னு சொல்லல, ஜாயிண்ட் ஆயிருங்க, ஆனா அதை ஒரு ரக்காத்தா கணக்கு வைக்காதீங்க. ஒமன் அதரக்கர் ருக்கூஅ, எவன் ருக்கூவிலே பெற்றுக்கொண்டானோ ஃபக்கது அதரக்கர் ரக்காயத்தை, அவன் ரக்காயத்தை பெற்றுக்கொண்டான். அதே மாதிரி சலாம் கொடுத்ததுக்கு பின்னாடி விடுபட்ட ரக்காயத்தை எந்திரிச்சு தொழுகணுன்றதுக்கு ஆதாரமா ஒமா அதரக்கும் ஃபசல்லு ஒமா ஃபாத்தக்கும் ஃபதிமு, இதை நீங்கள் பெற்றீர்களோ அதை தொழுகுங்கள், இதை விட்டீர்களோ அதை எழுத நின்று பரிபூரணம் செய்யுங்கள் அப்படின்ற ஹதீஸை கொண்டு வருவாங்க. அதே மாதிரி நமக்கு ஒரு கேள்வி, தொழுகையாளி தொழுதுகிட்டு இருக்கிறாரு, அப்போ சப்புல ஒரு சின்ன ஹிலாஃப் ஏற்படுது, பக்கத்துல ஒருத்தன் வந்து சப்புல நிக்காம கொஞ்சம் நவுந்து போய் நிக்கிறான். இப்போ அவனை சரி செய்யலாமானா சட்டம் என்ன? கஸ்ரத்துல் ஃபஅல் இல்லாம, அதிகமான செயல் இல்லாம லேசா கையை பிடிச்சி இழுத்து முன்னாடி நிக்க வைக்கிறான், இது சட்டம். இதுக்கு ஹதீஸ் ஆதாரமா கொண்டு வராங்க. ஒரு ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பெருமானாருடைய சின்னத்தா பையன், அவங்க சொல்றாங்க, நான் ரசூல்லா கூட நின்று தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுதுகிட்டு இருந்தேன், ரசூல்லா தொலை வச்சாங்க, நான் பின்னாடி நின்று தொழுதேன். அப்படி தொழுதுட்டு இருக்கும்போது நான் இடது பக்கம் நின்று தொழுதேன். ஜமாத்தினுடைய முறை என்ன? ஒரே ஒரு ஆள் பின்னாடி நின்றா வலது பக்கம் கொஞ்சம் தள்ளி நிக்கணும்.
ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா பேக்ல போயிடணும். ஒருத்தவங்க நின்றாங்கன்னா வலது பக்கம் கொஞ்சம் தள்ளி நிக்கணும், அவங்க இடது பக்கம் போய் நின்னுட்டாங்க. ரசூலா தொழுகையிலேயே தன்னுடைய கையை அவங்க காதுல வச்சு அப்படியே பிடிச்சி இழுத்து இவங்க நிக்க வச்சாங்க. இந்த ஹதீஸ் ஆதாரம் வச்சு சொல்றாங்க, தொழுகையில் இருக்கும் பொழுது சஃப்ல ஏற்படக்கூடிய ஒரு சில தவறுகளை நம்ம சரி செஞ்சுக்கலாம். ரொம்ப நின்று ஏன்டா இப்படி பண்ற அப்படியெல்லாம் பேசாம நெஞ்ச கிபிலா விட்டு திருப்பாம ஒரு சின்ன செயல் செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். ரொம்ப செயல் செய்யாம ஒரு சிறு செயல், தொழுகையை முறிக்கக்கூடிய செயல் இல்லாமல் ஒரு சிறு செயல் செய்வதற்கு அனுமதி உண்டுன்றது சட்டம் தெரியும். அதுக்கு ஹதீஸ் ஆதாரமா இவங்க கொண்டு வராங்க. இந்த மாதிரி பல எல்லா சட்டத்திட்டங்களுக்கும் ஹதீஸ் ஆதாரத்தோட இந்த கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. நான்காவது பெரும் தலைப்பு, சாரி நாலாவது சொல்லிட்டோம். ஐந்தாவது பெரும் தலைப்பு அல் பாபுல் ஹாமிஸ் பின் முஆமலத், கொடுக்கல் வாங்கலிலே மனிதன் பேண வேண்டிய ஒழுக்கங்கள். அந்த தலைப்புல கடன் எப்படி கொடுக்கணும், அடமானம் வைக்கிறது, அன்பளிப்பு கொடுக்கிறது, நிக்கா, தலாக், ஹுலா, வாரிசுடைய சட்டங்கள், லியானுடைய சட்டங்கள், வியாபாரத்தினுடைய சட்டங்கள், பாபுல் ஹியார், லியான், இந்த மாதிரி எல்லா சட்டத்திட்டங்களையும் சொல்லி, அதே மாதிரியே ஒரு கணவன் மனைவி தலாக் விட்டு பிரிஞ்சுட்டாங்க, அந்த குழந்தை யார் பொறுப்புல இருக்கணும், அவங்களுக்கு செலவுக்கு யார் கொடுக்கணும், இது மாதிரி எல்லா சட்டத்திட்டங்களையுமே தெல்ல தெளிவாக உள்ள கிதாப் தான் இந்த கிதாப். இந்த கிதாபினுடைய விசேஷமே என்னங்க, குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில இருக்கும். இந்த கிதாபை படிச்சோம்னா நம்மளுக்கு இதுவே போதுமானது. இந்த ஒரு கிதாப் போதும் எல்லா விஷயங்களையும் நாம் தெரிந்து கொள்வதற்கு. இந்த கிதாபை அனைவர்களும் படியுங்கள். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.